சார் வணக்கம்.
அடடே, வணக்கம்ப்பா. யார் நீங்கள்? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஒன்றுமில்லை சார், அது வந்து
ம் ம் இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு ஆ ஆ அட நம்ம பொண்ணு.
யார் சார், நம்ம பொண்ணுங்களா?
ஆ
சும்மா இருடா, டேய் நீ வேற.
ஹலோ. ஆ அப்பா.
ஆ சொல்கிறாம்மா, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ அப்பா ஞாபகம்லாம் இல்லையா?
ம் ஐயையோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. கொஞ்சம் ஒர்க் பிஸி, டென்ஷன், அதனால தான்ப்பா. அதனால தான் பண்ண முடியல. கோச்சிக்காதீங்கப்பா.
இல்லை, ஊர் விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சே, அதனால் கேட்டேன். அப்பப்போ ஃபோன் பண்ணுமா.
ம் ம் சரிங்கப்பா. நான் கண்டிப்பாக இனிமேட்டு உங்களுக்கு கால் பண்ணுவேன். நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்பா. அப்புறம் என் மேலே கோவம்லாம் எதுவும் இல்லைல்ல?
ஆ இல்லைம்மா, அதாவது அப்பாவுக்கும் உன்னை விட்டா வேறு யார் இருக்காங்க உங்கள் அம்மா போனதுக்கப்புறம்? ஆ
ம் சரிங்கப்பா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதுக்காக தான் நான் கால் பண்ணேன்.
ஆ என்னடாம்மா விஷயம் சொல்லு.
நம்ம ஊருக்கு யாராவது புதுசாக வந்திருக்காங்களாப்பா?
ஆ ஆமாம், வந்திருக்காங்க.
ம் அது வேறு யாரும் இல்லை, என் காலேஜில் என்கிட்டயே சவால் விட்டுட்டு, என்கிட்டயே போட்டி போட்டுட்டு, என்ன ஜெயிப்போம் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க.
உங்ககிட்டயேவா?
ப்ராஜெக்ட் விஷயமா வந்திருக்காங்க. எனக்கு தெரியாதுப்பா, நான் எந்த இடத்துலையும் தோற்று போகக்கூடாது. அவங்க நல்லபடியாக அந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு நம்ம ஊரை விட்டு வரக்கூடாது. ஓகேவாப்பா? சங்கரலிங்கத்தோட பொண்ணு எந்த இடத்துலையும் தோக்க மாட்டா, தோக்கவும் நீங்கள் விட மாட்டீங்க அப்படின்ற ஒரே நம்பிக்கையில் இப்போதைக்கு நான் ஃபோனை வைக்கிறேன்ப்பா.
சரி, நீ வைடாம்மா, நான் பார்த்துக்கிறேன். உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
பார்த்து பத்திரமா இருங்க. டாட்டா.
நான் நான் பார்த்துக்கிறேன், அப்பா அப்பா பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ஆ ம் அப்புறம் என்னமோ கேட்டேன்ல. ஆமாம், யாரா நீங்கள்? என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க?
சார் அதாவது நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ப்ரொஃபஸர், இவங்க வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வீரநிலம் அப்படின்ற ஒரு தலைப்பில் ப்ராஜெக்ட் பண்ண வந்திருக்கோம். அதாவது விவசாயத்தின் அழிவு, அப்புறம் அதோடைய மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், அப்புறம் வந்து நில அபகரிப்பு பற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதாவது நில அப அபகரிப்புனா பெரிய பெரிய நில சுவாந்தார்கள்லாம், அதாவது ஜமீன் உங்களை மாதிரி ஆட்கள் அப்படின்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் வந்து மக்கள்கிட்ட அரசாங்கம் கொடுத்த நிலத்தை வந்து பறிச்சுக்கிட்டு மக்களை எப்படி அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி ஒரு ப்ராஜெக்ட்டு. இதை பற்றின ப்ராஜெக்ட் வந்து இந்த கிராமத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
டேய், எந்த ஊரில் வந்து யாருக்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை சார், நாங்கள் உங்கள் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னாடி நீங்கள் தானே இருக்கீங்க, அப்புறம் உங்கள் கூட தானே பேசணும்.
டேய் சும்மா சார், சும்மாறாங்கிறல சார்.
சார் இருங்க சார், அவர் கேட்குறாரு. அவர் கேட்கும்போது நம்ம பதில் சொல்லணும் எப்படி சார்?
சாரி சார், அவன் கொஞ்சம் அப்படிதான். அவன் பேசுறது மனசில் வச்சுக்காதீங்க.
சார் நான் தப்பு.
சும்மா இருறான்ட்டேன். அவனை வெளியே கூட்டி போங்க. சாரி சார், சாரி சார், அவன் அப்படிதான். அதாவது நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
தம்பி, இந்த ஊர் நம்மளுது தெரியுதா? என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லாம் இருக்கும். நான் உனக்கு வேணா ஒன்று செய்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு இந்த ஊரில் தங்க அனுமதி கொடுக்குறேன். நாளை காலையில் பொட்டி படுக்கையை சுட்டிக்கிட்டு வந்த இடம் பார்த்து போயிடணும். அப்படி இல்லைன்னா உங்கள் உடம்பு மட்டும்தான் இந்த ஊரை விட்டு போகும். இதுக்கு சம்மதம்னா நீ இங்கே இரு. போங்கடா, அடிச்சு போ, போடாண்ணா.
என்ன சார் மிரட்டுறீங்களா? வாத்தியார்னா ஒரு குச்சை வச்சுக்கிட்டு பசங்களை மிரட்டுவான், நம்ம மிரட்டினா ஒன்றும் பண்ண மாட்டான், அடங்கி போயிடுவான்னு நினச்சிட்டிங்களா? நான் அடங்கி போகிறவல்ல, உங்களை மாதிரி ஆட்களை அடக்கிட்டு போகிறேன். படிக்காத நீங்களே இவ்வளோ லோக்கலாக பேசும்போது படிச்ச நான் எவ்வளவு லோக்கலாக இறங்கி பேசுவேன்னு உங்களுக்கு தெரியாது. நானும் உங்களை மாதிரி கிராமத்தான் தான். ஒரு கிராமத்தான் பேசினா என்ன எப்படி பேசுவான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பார்த்து பேசுங்க. உங்களுக்கு கீழே நான் இறங்கினேன் மரியாதை இருக்காது, ஜாக்கிரதை. உங்களை மாதிரி பல பேரை சமாளிச்சதுனால தான் இன்னைக்கு நான் இங்கே வாத்தியாராக வந்து நின்றுட்டு இருக்கேன் இந்த நாலு மாணவர்கள் முன்னாடி. நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியேறுங்க, ஐயா கிட்ட இன்னும் டீப்பாக நான் பேசுறேன்.
மச்சான் வா மச்சான், நம்ம போவோம்.
நீ முதல்ல போ.
வா மச்சான், வந்துரு.
அதான் பசங்க இருக்காங்களே, நம்ம லோக்கலாக இறங்கக்கூடாதுன்னு பார்த்தேன். யோ என்னையா, முதல்லயே சொல்லிட்டேன், நான் அடங்கி போகிறவன் இல்லை, அடக்கிட்டு போகிறேன். மாணவர்களுக்கு பாடம் எடுக்க மட்டும் எனக்கு தெரியும்னு நினச்சிக்காத. உன்னை மாதிரி மனிதாபிமானம் இல்லாத மிருகத்துக்கும் என்னால் பாடம் எடுக்க முடியும். பாடம் எடுத்தேன் தாங்க மாட்டேன். அனுமதி கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போ. அதை நான் தலையை வெட்டுவேன், அசிங்கமாக சொல்லிட போகிறேன். வெட்டு பண்ணிட்டு இருக்கிற ஜாக்கிரதை. அருவாளை நீ எடுத்தாலும் வெட்டும், நான் எடுத்தாலும் வெட்டும். எடுக்கட்டுமா? ஜாக்கிரதை. நாளைக்கு காலையில் நான் வருவேன். உன் கண்ணு முன்னாடியே உன் நிலத்தை நான் அளப்பேன். நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, பார்க்கலாம் நாளைக்கு நீயா இல்லை நானான்ட்டு.
சார், நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? சாஃப்டான கேரக்டரில் நினச்சிட்டு இருந்தேன்.
தம்பி போப்பா
மச்சான். சார் நான் இப்படிலாம் பேசுகிறாரு.
போ.
அதெல்லாம் விட்டு மச்சான், கிழவன் கொஞ்சம் ஓவராக பேசுகிறான். எப்படி உடம்பு உடம்பு மட்டும் தனியாக எப்படி போகும் நம்ம இல்லாமல்?
நீ வர வர ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்க. வயசுக்கு மரியாதை கொடுத்து பேச பழகுப்பா தம்பி. வாதியார்னா எல்லாரும் நினச்சது அடங்கி போவான், பொறுமையாக போவான், தன்மையாக போவான்னு தான். ஆனால் வாத்தியார்னா அடங்கி மட்டும் போக மாட்டான். அவன் மாணவர்களையே உருவாக்குறவன். நாளைய சமுதாயம் அவன் கையில். ஒரு சமுதாயத்தையா உருவாக்குறான் அப்படின்னா அவன் எப்படி அடங்கி போவான்? இந்த ஆய்வு ஒரு புதிய திருப்பத்தையே ஏற்படுத்த போகுது. நாளை காலையில் வரலாம், வாங்க.